இங்க பாக்குறேன். புள்ளி இருக்கா? லேசா ரிவர்ஸ் வை. கொஞ்சோண்டு பின்னாடி வை.
சரி விளையாடணும் ஒத்துக்கிட்டோம், நாங்க ஒத்துக்கிட்டோம் விளையாடணும். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்க இஷ்டத்துக்கு நீங்க போற மாதிரி. நீங்க
என்ன மணியே பாத்தியா?
ஒரு இடத்துல
பார்த்துட்டு அம்பேர் என்ன சொல்றாங்களோ அதை விடுங்க.
அந்த கால் உள்ளே தான் இருக்கு. அந்த கால் நகட்டவே இல்லை.
நல்லா பாரு.
மணி மணி டேய் மணி டேய் மணி டேய் மணி இங்க வாடா.
ஒரு ஆள் வா.
மணி இங்க வாடா.
சொல்லிட்டேன் தெளிவா.
இந்த தான் இருக்கேடா. கேம இதுல போடுறாங்க, அப்புறம் அதை காட்டிட்டு செல்லுல இப்ப பெரிய கேமரால அதுல போடுறா. போய் பாத்துட்டு வா நீ. அப்புறம் நான் இது விடக்கூடாது, அதை பாத்துட்டு வா. அப்புறம் இவ்வளவு அடிச்சு போட்டா பாத்துட்டு வா. அந்த காலை நகட்டவே இல்லை. அந்த காலை தான் நகட்டவே இல்லை. நீயே பாத்துக்க.
எதுக்கு கேமரா?
சிஸ்டத்துல பாக்குறாங்க. இங்க பாரு, ஆமா, வல்லநாடு எனக்கு எதிரி.
அங்க கால் தெரியுது, அதுல அதுல பாரு, கால் தெரியுது. இதுல கால் அந்த கால் தெரியுது பாருங்க. தெரியுது, அதுல அதுல பாருங்க.
அவங்க சிஸ்டத்துல போட்டு காட்டுறாங்க பாரு.
அங்க போ- இதுல தெரியலண்ணே, அங்க போன்ல பாருங்க. இதுல தெரியல, அங்க போன்ல பாருங்க. இதுல தெரியல, அங்க போன்ல பாருங்க.
ஒரு லைவ் தானே இருக்கு இங்க இருந்து.
டவுட்டா இருந்தா ஏய் முருகேசு, முருகேசு, உங்களுக்கு டவுட்டா இருந்தா பார்த்து என்ன முடிவோ டிசிஷன் சொல்லிடுங்க.
நான் காட்டுறேன், அதுல தெரியல, நான் காட்டுறேன், தெரியுதா இல்லையா? அதுல பாரு, நான் காட்டுறேன்ல, தெரியுதுல? போன் அது தெரியவே இல்லை, அது காலுக்கு தெரியவே இல்லை, பாதி மர ஸ்கிரீன் மறைச்சிக்கிச்சு.
அதான் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கேன் செல்லில் வச்சு.
இதுல செல்ல பாரு, இங்க தெரியுது, அதுல அதுல பாரு, நீ பாத்து சொல்லு.
நீ என்ன யூடியூப் எடுக்கிறியா?
அது தெரியல, நீ பாரு, அது தெரியல, பாரு, நீ ஸ்கிரீன் இங்க பாரு, செல்ல பாரு, ஸ்கிரீன் தெரியுது பாரு, நீ பாத்து நீ பேசு. ஆ, நீ பாத்து பேசுங்க. அப்படி தம்பி, அதுல பாதி ஸ்கிரீன் தெரியல, நீ செல்ல பாரு, நீ செல்ல பாத்து நீ பேசு. அதுல பாதி தெரியல, இதுல பாத்து பேசு. நீ அசால்ட்டா பேசிட்டு இருக்க. ரெண்டு பாயிண்ட் தம்பி, சும்மா கிடையாது.
லைவ் ஒன்றா எல்லாமே ரிவ்யூ எல்லாமே ஒன்றா தான் இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன், இந்த பாலு இதை சமாதானப்படுத்தி தான் அனுப்பணும். பால் டக்குன்னு எடுத்தா கழுத்தவனு பண்ண முடியாதுல்ல.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது முடிவானது. இரண்டு வெற்றி புள்ளிகள். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது முடிவானது. இரண்டு வெற்றி புள்ளிகள். ஸ்கோர் சொல்றோம். அரிமலம் எட்டு, ஓலநாடு பத்து. அரிமலம் எட்டு, வல்லநாடு பத்து. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் வல்லநாடு. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. வல்லநாடு பத்து, அரிமலம் எட்டு. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில். இரண்டு புள்ளி முன்னிலையில் வல்லநாடு. வல்லநாடு பத்து, அரிமலம் எட்டு. வல்லநாடு பத்து, அரிமலம் எட்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் வல்லநாடு. ஆனா முதல் ஏய் டைமர் ரெடியா இருங்க தம்பிலா. பெருமநாடு VS Kurichipatti காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக.
செந்தில் தண்ணி லைட் அடிக்க சொல்லு. இந்த பக்கம் செந்தில் லைட்டா தண்ணி வெளியில விடுங்க. அடி தம்பி தண்ணி அடிங்க. இந்த பக்கம் கேப்ல தண்ணி லைட்டா அடிச்சுடுங்க. இரண்டு வெற்றி முன்னிலைகள் வல்லநாடு. காலிறுதி சுற்று முதலாட்டமாக குறிச்சிப்பட்டி VS Perumanadu தயாரா இருங்க. Kurichipatti versus Perumanadu. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் வல்லநாடு. நம்ம கையில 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 தம்பி தம்பி அவரை விட்டுருங்க. யாருனாலும் சரி டீசெண்டா கபடி விளையாடுங்க. எடுத்துருங்க. ஒன்பது பத்து பரபரப்பான ஒரு ஆட்டம். சம வெற்றி புள்ளிகள் பரபரப்பான ஒரு ஆட்டம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் பத்து பத்து. காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக குறிச்சிப்பட்டி VS Perumanadu. கையில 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 பிளேயரை கையில வைங்க, பிளேயரை கையில வைங்க. ஒரு புள்ளி முன்னிலைகள் அரிமலம் பதினொன்று, வல்லநாடு பத்து. சூப்பர் டேக்கல் வாய்ப்பு. நம்பர் லைன் நம்பர் ஸ்டடி அங்க பாருங்க, வெளியில நீங்க போக வேணாம். பதினொன்று பத்து ஒரு புள்ளி முன்னிலைகள். பனிரெண்டு பத்து இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலைகள் அரிமலம். அரிமலம் பனிரெண்டு, வல்லநாடு பத்து. காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக குறிச்சிப்பட்டி VS Perumanadu. கையில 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 பிளேயர் தூக்கிடுங்க, பிளேயர் தூக்கிடுங்க. ஆறு point one plus two three point. பதினைந்து அரிமலம் பத்து வல்லநாடு. ஐந்து வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். அரிமலம் பதினைந்து, வல்லநாடு பத்து. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம்.
Vallanadu two time out over.
அரிமலம் பதினைந்து, வல்லநாடு பத்து. போனஸ் பாயிண்ட் பதினொன்று பதினைந்து, நான்கு புள்ளி முன்னிலையில் அரிமலம். முதல் பாதி முடிவடைந்த நிலையில் அரிமலம் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் வல்லநாடு அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு VS Kurichipatti. காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு VS Kurichipatti. தயவு செய்து தயாரா இருங்க. ஆட்டம் முடிஞ்சோட உள்ள வந்துடுறோம், தயவு செய்து தயாரா இருங்க. பெருமநாடு VS Kurichipatti காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பதினாறு பதினொன்று, ஐந்து புள்ளி முன்னிலைகள். டேய் சவுண்ட கரெக்டா வைங்க. பதினாறு பதினொன்று, அரிமலம் பதினாறு, வல்லநாடு பதினொன்று, ஐந்து புள்ளி முன்னிலையில் அரிமலம். கையில வைங்க, பிளேயரை கையில வைங்க. பதினேழு பதினொன்று, ஆறு புள்ளி முன்னிலையில் அரிமலம். பதினேழு பதினொன்று காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு VS Kurichipatti. பதினொன்று வல்லநாடு, பதினாறு அரிமலம். பதினேழு வெற்றி புள்ளிகள் அரிமலம், பதினொன்று வல்லநாடு. ஆறு புள்ளி முன்னிலையில் அரிமலம்.
ஆஃப் பண்ணு.
Third raid.
Third raid, do or die raid, third raid.
பதினொன்று பதினேழு தானடா.
பதினொன்று பதினேழு. சிறந்த ஒரு டிஃபென்ஸ். பனிரெண்டு வல்லநாடு. Third raid. பனிரெண்டு பதினேழு, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில். போனஸ் பாயிண்ட் பதிமூன்று பதினேழு. சிறந்த ஒரு டிஃபென்ஸ். தம்பி ஈச் ஒன் ஈச் ஒன் point point சொல்லு. பதினாலு பதினெட்டு, பதினான்கு பதினெட்டு. தம்பி அம்பேட்டை யாரும் பேசாதீங்க, தயவு செய்து நடுவட்டை யாரும் பேசாதீங்க. ரெண்டு டீம் மாறி மாறி அம்பேட்டை பேசாதீங்க. பதினெட்டு பதினான்கு, நான்கு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். பதினெட்டு பதினான்கு, பதினெட்டு பதினான்கு, நான்கு புள்ளி முன்னிலையில் அரிமலம். போனஸ் பாயிண்ட் பத்தொன்பது பதினான்கு. பரபரப்பான ஒரு ஆட்டம். இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள்.
டைம் அவுட். அரிமலம் பத்தொன்பது, வல்லநாடு பதினான்கு. ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம் அணியினர். காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக குறிச்சிப்பட்டி VS Perumanadu தயார் நிலைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு VS Kurichipatti தயாரா இருங்க. பத்தொன்பது அரிமலம், பதினான்கு வல்லநாடு.
கடைசி அஞ்சு ஆட்டம் முடிய கடைசி அஞ்சு.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். பத்தொன்பது அரிமலம். போனஸ் பாயிண்ட் இங்கிட்ட அவுட். இங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு போட்டுங்க. இருபது பதினைந்து, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். ஐந்து நிமிடங்களை கடந்து ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேளையில் ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். இருபது வல்லநாடு பதினைந்து. ஐந்து நிமிடங்களை கடந்த ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக பெருமநாடு VS குறிச்சிப்பட்டி தயாரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடைசி நாலு ஆட்டம் முடியும்.
ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடங்கள். இருபது பதினைந்து, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம்.
Third raid.
Third raid, do or die raid, third raid, ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். மிகச்சிறந்த ரெஃபரன்ஸ் மூன்று, சிறந்த ஒரு அஃபென்ஸ், சிறந்த ஒரு அஃபென்ஸ், மூன்று வெற்றி புள்ளிகள்.
எது தெரியுது.
பதினைந்து வெற்றி புள்ளிகள் வல்லநாடு, இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள் அரிமலம். பரபரப்பானதொரு ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி மூன்று பதினைந்து, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம்.
தம்பி சொல்லிடுவான், நோட் பண்ணிட்டு இருக்கான். செகண்ட் ரைட் செகண்ட் ரைட். நீங்க இப்ப நீங்க விளையாட்டுல கவனமா இருங்க தம்பிகளா. தேர்ட் ரைடு இல்லைன்னா குறுக்கவே கூடாது. வாங்க, எங்களுக்கு சிரமமா இருக்கு, நீங்க வந்து குடிங்க. இருபத்தி மூன்று பதினைந்து. மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சமபலத்துடன். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள். சூப்பர் டேக்கல் வாய்ப்பு. பதினாறு இருபத்தி மூன்று. மிகச்சிறந்த ஆட்டம். இரு அணிகளும் சமபலத்துடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றன. பதினாறு இருபத்தி மூன்று. ஆட்டம் நிறைவடையும் தருவாயில் இருப்பதால் பெருமநாடு விசஸ் குறிச்சிப்பட்டி காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக வல்லநாடு பதினாறு, அரிமலம் இருபத்தி மூன்று. இருபத்தி மூன்று பதினாறு. ஏழு புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். காத்தடித்துக் கொண்டிருக்கிறது. காத்து கவனமாக இரு காத்து.
காத்தடிக்கிறது கம்ப பிடிச்சிக்க. என்ன லாஸ்ட் ஒரு லாஸ்ட் பாலா?
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடங்கள். ஏழு புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். மிகச்சிறந்த ஆட்டம். ஏழு புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். ஆட்டம் முடிந்த குறிச்சிப்பட்டி வெர்சஸ் பெருமநாடு காலிறுதி சுற்றின் முதல் ஆட்டமாக. போனஸ் பாயிண்ட். ஆறு புள்ளிகள் முன்னிலையில். சூப்பர் டேக்கல் வாய்ப்பு. ஆறு புள்ளி முன்னிலையில் அரிமலம். ஆட்டம் முடிய லாஸ்ட் மினிட் ஆஃப் பிளே. ஆறு புள்ளிகள் முன்னிலையில் அரிமலம். சூப்பர் டேக்கல் வாய்ப்பு.
சூப்பர் டேக்கல் இரண்டு நான்கு புள்ளி முன்னிலையில் அரிமலம். பரபரப்பானது ஒரு கட்டம். மிகச் சிறந்ததொரு ஊர். தற்பொழுது நடைபெற்ற போட்டியில் அரிமளம் அணியினர் வெற்றி பெற்றனர். அதனை எதிர்த்து வல்லநாடு அணியினர் வாழ்த்துக்கள். வல்லநாடு.